ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திரன் வந்து மாறன், கார்த்தி, ராகு இவங்க மூணு வந்து ஜவுளி கடைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ மாறனும் வீராவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மாமா வந்து நம்ம துணிக்கடையை அவர் வந்து தன்னுடைய துணிக்கடைன்னு சொல்கிறது நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது அப்படின்னு வீராவும் மாறனும் இருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாண்டா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எல்லாரும் கிளம்புங்க அப்படிங்கவும் உடனே 4 பேரும் வந்து துணி கடைக்கு கிளம்புறாங்க. அப்போ அதுக்கடுத்து பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வாசல் இருக்கவும், என்னப்பா வாசல் உட்காந்துருக்கிறீங்க, உள்ளே வந்து உட்காருங்க அப்படிங்கும்போது, அதெல்லாம் முடியாதுடா, இங்கே உட்காந்தாதான் நம்ம கடைன்னு சொல்லிக்கிட்டு எல்லாருக்கும் தெரியும், என்னுடைய பேருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குதுல்ல, என் பேரை பார்த்தா கண்டிப்பாக வந்து என்னை பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாருமே இந்த ஜவுளி கடைக்கு தான் வருவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ராகவ, மாறன், வீரா எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜவுளி கடைக்குன்னு எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க. என்ன ராமச்சந்திரன் ஐயா அங்கே உட்காந்துருக்கிறீங்க, அங்கே போகல அப்படிங்கும்போது, இங்க பாருங்க இதுவும் நம்ம கடை தான், எல்லாரும் இங்கே போய் துணி வாங்குங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கூட்டமாக வந்துகிட்டே இருக்குது. அப்போ ராமச்சந்திரனை பார்த்ததுமே எல்லாருமே வந்து ராமச்சந்திரன் கடை இதுவும் வச்சிருக்கார் போலுக்கு, வாங்க நம்ம இங்கேயும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே துணி கடைக்கு வராங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து மாறன் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாறா கூட்டம் நிறைய வந்துட்டு இருக்குடா, நம்மளால சமாளிக்க முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ரொம்பவே மாறன் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் அப்பாவால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஜவுளி கடையில் நல்லா வியாபாரம் ஆகிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க ராமச்சந்திரன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ராமச்சந்திரா அந்த கடை மாதிரியே இந்த கடையும் பல மடங்கு வந்துரும் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் எல்லாம் உங்க தயவால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இன்னும் போல நீங்க ஜவுளி எடுக்கணும்னா இங்க தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே எல்லாருமே சரின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து வீராவை தான் காட்டுறாங்க. அப்ப வீரா வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க வள்ளியம்மா, சமையல் பண்ண வேண்டாமா, ஏதாவது கடையில போய் நம்ம வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லும் போது இங்க என்ன இருக்குது, எல்லாமே வந்து அவ தூக்கிட்டு போயிட்டா, இப்ப நம்ம என்ன பண்றதுக்கு தெரியல, சமைக்கிறதுக்கு பாத்திரம் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரிதான் வள்ளியம்மா, நம்மளால முடிஞ்சது இப்போ கொஞ்சமா ஏதாவது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவோம். அப்போ பார்க்கும்போது கண்மணியும் அவங்க அம்மாவும் வந்து எல்லா பொருளுமே எடுத்துட்டு வராங்க. என்ன திடீர்னு வந்திருக்கிற கண்மணி, அதுவும் கையில என்ன கொண்டுட்டு வந்திருக்கிற அப்படிங்கும்போது சமையலுக்கு வேண்டிய எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பார்க்க கரெக்டாக பார்த்தோம்னா அவங்க விஜயும் அவங்க அம்மாவும் வராங்க. ரெண்டு பேருமே பக்காவா மாடெல்லாம் வந்து இறங்கி இருக்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது விஜயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் அதிர்ச்சி அடையவும் அப்போ அவங்க அம்மாவும் வந்து கூலிங் கிளாஸ் கண்ணாடி மாடல் ட்ரெஸ்ன்னு ரெண்டு பேருமே போட்டுட்டு வந்து இறங்கவும் அவங்கள பார்த்ததுமே எல்லாம் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னுமேலு எங்களுடைய ஆட்டமே இப்படிதான் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நல்லா தான் இருக்குது ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் கிண்டல் பண்ணவும், என்ன எங்களை பார்த்து உங்களுக்கு நக்கலா தெரியுதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து கேட்டுட்டு இருக்கவும், என்ன கண்மணி அக்கா என்ன கையில பாத்திரம் பொருளோட வந்திருக்கிறீங்க? ஆமா ஆமா, இவங்களுக்கு தான் ஒன்றும் கிடையாதுல்ல, இவங்க தான் அன்னாடங்காட்சி ஆயிட்டாங்களே, அதனால தான் இவங்களுக்கு வந்து இதெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்து உதவுறதுக்காக வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லவும், உங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கவும் உடனே வந்து வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவகிட்ட எல்லாம் என்ன பேச்சு வேண்டி கிடக்குது, வாங்க நம்ம சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் பண்றதுக்காக போறாங்க.
அடுத்து இங்கே பார்த்தோம்னா ராகுவை தான் காட்டுறாங்க. அப்போ ராகு வந்து இங்கே வரைக்கும் தண்ணி எடுத்துட்டு வா கார்த்தி அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து தண்ணி எடுத்து கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ மாறன் சொல்றாங்க, இவ்வளோ நேரம் ஆச்சுது, வீட்டிலேருந்து வர சாப்பாடு வரல, ஒருவேளை அங்கே பொங்குனாங்களோ இல்லையோ தெரியல, சரி நீ வந்து அப்பா வர பசியோடு இருக்கிறாரு, அப்பவுமே இருந்து அவர் தண்ணியாக குடிச்சிட்டு இருக்கிறாரு, அதனால போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருதியா, பிரியாணி ஏதாவது வாங்கிட்டு வந்துருதியான்னு சொல்லி கேட்கவும் உடனே கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்க பிரியாணி வாங்குறதுக்காக போகவும் இப்போ ஆட்டோல வந்து வீராவும் வள்ளியும் வந்து இறங்குறாங்க. அப்போ கையில வந்து கேரியரோட இறங்கவும் உடனே வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, சாப்பாடு வந்தாச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே என்னத்த சாப்பாடு கொண்டு வந்துட்டியான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாண்டா எல்லாரும் பசியோட இருப்பீங்களா வாங்க அப்படின்னு சொல்லும் போது, நாங்க பிரியாணி சாப்பிடலான்ட்டு இருந்தோம், நீ வந்து என்ன சாம்பார் கொண்டு வந்திருக்கிறியா, அப்ப நீயே வந்து ஊட்டி கொடுத்துரு அப்படிங்கும்போது, நான் தான் எல்லாருக்கும் தட்டு எடுத்துட்டு வந்திருக்கணும் அப்படிங்கும்போது, ஆமா ஆமா நாங்க பிரியாணி சாப்பிடலான்ட்டு இருந்தோம், இப்ப நீ சாம்பார் எடுத்துட்டு வந்திருக்கிற, அதனால நீயே ஊட்டி கொடுத்தாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கும்போது, பாரு இவனுக்கு சாப்பிட்றதுக்கு எவ்வளவு சோம்பேறித்தனப்பட்டு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறான், சரி சரி வாங்க நானே வந்து எல்லாருக்கும் ஊட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுத்துட்டு இருக்கவும் அடுத்து சாப்பிட்டு முடிச்சிருந்தாங்க. அப்போ பார்க்கும்போது அந்த கடையில வேலை பார்க்கப்பட்ட அவ்வளோருமே இங்கே வந்துருந்தாங்க. என்ன எல்லாரும் இங்க வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இனிமேல் நான் அங்கே வேலை பார்க்க மாட்டோம், இங்கே தான் வேலை பார்ப்போம் அப்படிங்கும்போது அப்போ வந்து ராமச்சந்திரனும் ராகவ் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இப்போதைக்கு வேணா நாங்கள் அந்த கடைக்கு வராமல் இருக்கலாம், அதனால எப்போதையுமே நாங்கள் அந்த கடைக்கு வரப்போகாமல் இருக்க போகிறது கிடையாது, கொஞ்ச நாளைக்கு தான் நாங்கள் வராமல் இருப்போம், அதுக்கு பிறகு அந்த கடை எங்களுதுன்னு சொல்லிக்கிட்டு நிரூபிச்சதுக்கு அப்புறமா பழையபடிக்கு நாங்கள் அந்த கடைக்கு வந்துடுவோம், அதுக்காக நீங்கள் வந்து அந்த கடையை விட்டு நீங்கள் வரக்கூடாது, நீங்களாம் இருந்தால் தான் இந்த கரெக்டாக வந்து அந்த கடை வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கும், இல்லைன்னா மொத்தமாக அவள் கைக்கு போயிடுச்சுன்னா அவ்வளோதான், எல்லாமே கெட்டு போயிடும், அதனால நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் நான் இந்த கடையில் வந்து இருந்துட்டு இருக்கிறேன், அதனால நீங்கள் வரக்கூடாது, நீங்கள் அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க வேலை பார்க்கப்பட்ட அவ்வளோ விட்டு அவங்க சொல்லிட்டு இருக்கவும், நீங்கள் இல்லாத கடையில் எங்களால் அங்கே இருக்க முடியல, எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கும்போது, அப்படிலாம் கிடையாது, நான் உங்களை அப்படியே பார்த்துட்டு இருக்கிறேன், நீங்கள் வந்து எப்பவும் போல் அங்கே தான் வியாபாரம் பார்க்கணும், நீங்கள் அங்கே தான் வேலை செய்யணும் அப்படிங்கும்போது, சரிதான் ஐயா நீங்கள் சொல்கிறதுனால நாங்கள் திரும்பவும் அங்கே வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே விஜயா அவங்க அம்மா வந்துருந்தாங்க. ஆமாம் அங்கே வந்து கடை இருக்கும்போது எதுக்காக வந்து அங்கே வேலை செய்கிற நேரத்தில் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடவும், என்ன நினைச்சிட்டு இருக்கிற, இங்கே பாரு அந்த கடை என்னைக்கா இருந்தாலும் அது எங்களுது தான், நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காது அப்படிங்கவும், என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க, அந்த கடை ஒன்றும் ஃபுல்லாக உங்களுது கிடையாது, அதனால வந்து இந்த மாதிரிக்கு நீங்க பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், ஒழுங்கு மரியாதை எல்லாரும் வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன ஆட்டமா ஆடிட்டு இருக்கிற, அம்மா நீ என்ன கோலத்துல வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க மூணு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்கள பார்த்ததுமே விஜய் வந்து கோவத்தோட முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே மாறன் கார்த்தி ராகு மூணு பேரும் சொல்றாங்க, இது என்னது, ஏதாவது ரெண்டு பேரும் கோமாளி மாதிரிக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன பார்த்தா கோமாளின்னு சொல்லிட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நாங்க இப்படிதான் பேசுவோம், நீயும் உன் ட்ரெஸ்ஸும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி உங்க மூணு பேரும் சிரிக்கவும் உடனே விஜயோட அம்மா சொல்றாங்க, என்னடி இவங்க நம்மளை பார்த்து இந்த மாதிரிக்கு கிண்டல் பண்ணிட்டு போறாங்க அப்படிங்கும்போது, ஆமா இவனுக்கு வேலையே இதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லும் போது இப்போ ராமச்சந்திரன் சொல்றாங்க, எல்லாரும் வேலைக்கு போங்க, நீங்க ஒன்றும் கஷ்டப்படாதீங்க, சீக்கிரத்திலே நாங்கள் அந்த கடைக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பி விடுதாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து விஜயா அவங்க அம்மாவும் வீட்டுக்கு வராங்க. அப்போ இவங்க எல்லாரும் சிரிச்சு பேசி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து ராத்திரி ஆனதுமே ராமச்சந்திரன் அதுக்கப்புறமா மாறன் ராகவ் கார்த்தின் எல்லாருமே வரவும் உடனே வள்ளி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, மாறா இன்னைக்கு வியாபாரம் எப்படிடா போச்சு அப்படிங்கும்போது, ஏன் கேட்குறீங்க அத்தை, இன்னைக்கு சரியான வியாபாரமாக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து விஜயும் உங்க அம்மாவும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே மாறன் சொல்றாங்க, நம்மளுக்கு இன்னைக்கு பல மடங்கு லாபம் கிடைச்சிருக்குது, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்பா தான். அப்பா எந்த கடையில இருக்கிறாங்களோ அங்கதான் செல்வமும் இருக்கும். அப்பா அந்த கடைக்கு போகல, அங்க இன்னைக்கு வியாபாரமே கிடையாது, இன்னைக்கு மொத்த வியாபாரத்தை நம்ம அள்ளியாச்சுது அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் ரொம்ப கலகலப்பா சந்தோஷமா பேசிட்டு இருக்கோமோ இதை பார்த்ததுமே விஜயோட அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியாடி நம்மளை வெறுப்பேத்தணும்னு சொல்லிக்கிட்டு இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கார்த்தியும் பிருந்தாவும் தான் காட்டுறாங்க. அப்போ கார்த்தி பிருந்தாவும் வந்து அவங்க விஜயை வெறுப்பேத்தணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் நெருக்கமா இருந்து பேசிட்டு இருக்கவும் உடனே அதை பார்த்ததுமே விஜய் வந்து அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கார்த்தி மச்சான், என்ன இருந்தாலும் சரிதான், நீங்க வந்து என் கழுத்துல தான் ஃபர்ஸ்ட் தாலி கட்டினீங்க அப்படிங்கவும் என்ன நினைச்சிட்டு இருக்கிற, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, என்ன கோர்ட்ல நடந்ததெல்லாம் மறந்து போச்சா என்ன, உன்னுடைய புருஷன் வேற யாரும் கிடையாது பாலாஜி தான், அதனால இன்னும் இந்த மாதிரிலாம் நீ சொல்லிட்டு இருக்காதானே அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க அப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க, வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிருந்தா சொல்லவும் அப்போ கார்த்தியும் வந்து பிருந்தாவோட கையை பிடிச்சிட்டு அவங்க போறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் என் முன்னாடியே இந்த மாதிரிக்கு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து இந்த ஃபேனை கழட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ஆளை வர சொல்றாங்க. ஃபேனை கழட்டுறதுக்காக போகும்போது உடனே வந்து பார்த்தோம்னா வள்ளி வந்து தடுக்கிறாங்க. அம்மா எதுக்காக ஃபேனை கழட்டுறீங்க அப்படிங்கவும் அவங்க கழட்ட சொன்னாங்க, அதனாலதான் கழட்டுற அப்படிங்கும்போது அப்படியா, அதாவது அவளுக்கு 70% சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் கொடுத்தாச்சுது, 30% எனக்கு தானே இருக்குது, அப்படி இருக்கும்போது அந்த ஃபேன் இங்கே தான் இருந்தாகணும், என்ன நினைச்சிட்டு இருக்கிற, நானும் போனா போதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம்னா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கிற, கிச்சன்ல இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் எடுத்துட்டு போயிருக்க, உனக்கு உரிமைங்கிறது 70% சொல்லிட்டு இருக்கேல்ல, அதே மாதிரிக்கு 30% உரிமை எனக்கு இருக்குதுன்னா இந்த பொருள்லையும் எனக்கு உரிமை இருக்குது, அதனால ஒழுங்கு மரியாதையை இங்கிருந்து அள்ளிட்டு போனது எல்லாத்துலேயும் வந்து பாதிக்கு கீழே எல்லாத்தையும் எடுத்துட்டு வாடி கணக்கோடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன வள்ளிச்சித்தி நேற்றுக்கெல்லாம் அமைதியா இருந்துட்டு இருந்தீங்க, இன்னைக்கு என்னன்னா ரொம்ப துள்ளி குதிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் ஆமாண்டி என்னுடைய குணத்தை நீ இன்னும் ஃபுல்லாக பார்க்கல, அதனால தான் இந்த மாதிரிக்கெல்லாம் நீ வந்து பேசிட்டு இருக்கிறத நேற்றுக்கு நான் பொறுமையாக இருந்து கேட்டுட்டு இருந்தேன். ஏன்னா நேற்றுக்கு இருந்த நிலமை வேற, இன்னைக்குள்ள நிலமை வேற, என்னை பற்றி உனக்கு வந்து இன்னும் தெரியாது முழுசாட்டு, இன்னும் தான் என்னுடைய ஆட்டமே ஆரம்பிக்க போகுது அப்படிங்கவும் இது கிட்டதுமே விஜயோட அம்மா பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடி இவ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறா அப்படிங்கிறாங்க. அடுத்துதான் வந்து என்னெல்லாம் இந்த மாதிரிக்கு இந்த கதையை கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.